வணக்கம் அன்பான உறவுகளே, நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் என்ன விஷயம் கதைக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த அனுமானுஷங்கள் என்று சொல்கிற அந்த பக்கம் இருக்கா, அது வந்து சிலருக்கு எச்சரிக்கை பண்ணி கொண்டிருக்குமா, ஏதோ ஒரு ஆபத்தை உணர்த்துமா என்ற விஷயத்தை தான் கதைக்கலாம்னு இருக்கிறேன். எங்களுக்கு தெரியும், இந்த வெள்ள அனர்த்தம் வந்து பேரழிவை ஏற்படுத்துகிற அந்த நேரங்களில் அந்த தீ அந்த நாட்களுக்குள்ளே இந்த மாவீரர் நாளும் போய்கொண்டிருந்தது. அப்போ இந்த மாவீரர் விளக்கேற்றுவதற்கு முன்பே ஒரு ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதங்களுக்கு முன்னரே நிறைய எச்சரிக்கையை எனக்கு எச்சரிக்கை உணர்வை வந்து ஏதோ ஒரு பிரபஞ்சமோ ஒரு மக்களுடைய செயற்பாடோ என்ன வந்து அச்சமூட்டி கொண்டு இருந்தது. இப்போ நாங்கள் இவ்வளவு காலமும் எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து புதிய செயற்பாடுகளை காணக்கூடியதாக இருந்தது. என்னுடைய வயதுக்கு நான் ஒரு மூன்று தலைமுறையாக்கள் என்ற கதை எனக்கு தெரியும். இப்போ ஒரு மகன் இருக்கிறாருண்டா, அப்போ மகன் மகன் அவற்றை அப்பா, அப்படி மூன்று பேர்ட்ட கதை தெரியும். அப்போ அவைகள பழைய செயற்பாடுகளும் எனக்கு தெரியும். அது எப்படி அவைகள் பிறகு பின்தொடர்ந்து வந்தவைகள், பிறகு எப்படி இந்த திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தினோம்ன்றது எல்லாத்தையும் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ இது எனக்கு வந்து பெரிய ஒரு மன அழுத்தத்தையும் மன உளைச்சலையும் தந்து கொண்டிருந்தது. ஏதோ சதிகள் செய்யணும்ன்றது எனக்கு நன்றாக தெரியும். என்னை பொறுத்தளவில் வந்து எனக்கு ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசுல இருந்தே நல்ல ஞாபகங்கள் இருக்குது. இந்த ஊர் வழியை வந்து இந்த ஊர் கிராம மக்களிடையே வந்து குழப்பங்களை ஏற்படுத்தி அதனூடாக இந்த போர்கள் வந்ததுன்றது எல்லாத்தையும் நான் உறுதியாக என்னுடைய மெமரி, என்னுடைய ஞாபகத்தில் உள்ள தகவல்களின் அடிப்படையில் நான் அதை உறுதிப்படுத்தி அதை வந்து ஒரு ஆபத்தான விஷயமாக நான் கணித்து வைத்திருக்கின்றேன். அப்போ அதே போல நிறைய ஆபத்துக்களை எனக்கு உணர்த்தினது இந்த மாவீரர் விளக்கேற்றல் நடக்கிறதுக்கு இரண்டு மாதங்களுக்கு முதல் தொட்டே. அப்போ என்னை வந்து என்னை சுற்றி என்னோட பழகக்கூடியவர்களை வந்து தாங்கள் போகிற இடங்களுக்கு வர சொல்லிய மாதிரியான அறிவுறுத்தல்கள் எல்லாம் விடுத்து கொண்டு இருந்தவைகள். வெளியில கொண்டு போகிறதுக்கு உரிய ஏற்பாடுகள், அது ஒரு கோயிலுக்கோ அல்லது ஒரு வைத்தியசாலைக்கோ இப்படி இப்படி ஏதோ ஒரு வகையில் என்ன வெளியில கொண்டு போகணுமென்ற முயற்சிகள் எல்லாம் நிறைய எடுக்கப்பட்டது. அது வந்து எனக்கு சரியான ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டு இருந்தது. சரியான ஒரு மன உளைச்சலையும் ஒரு கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களையும் நினைவூட்டி கொண்டு இருந்தது. அப்போ அதால நான் சத்தம் கேட்குது தானே, இது வந்து கேட்கும், நான் கதைச்சா கேட்கும், இல்லாட்டிக்கு கேட்காது. இதுதான் அந்த எதிர் வினை என்றது வந்து இப்படி. அது எல்லா எல்லா இது வந்து ஒரு ஆத்மான்ற உள்ளுணர்வு. அது இன்றைக்கு இந்த காணொலியில் சொல்லிடலாம், அது இப்படி இருக்கும் உங்களுக்கு. அப்போ எனக்கு இதுகள் எல்லாமே ஒரு குழப்பகரமான ஒரு இதாக இருந்த நிகழ்வுகளாக இருந்ததால் வந்து நான் வந்து உணர்ந்தது போன வருஷமே நான் இந்த மாவீரர் நாளுக்கு வெளியில போகிறேன்ற அந்த விஷயத்தை விட்டுட்டேன். ஏனென்றால் அதில் வந்து எனக்கு தெரியும் இந்த வருஷம் இவைகள் வந்து தலைவருக்கும் தலைவற்ற குடும்பத்துக்கும் விளக்கேற்ற போயினோம். அதால வந்து இது ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட படாத ஒரு தகவலாக இருக்கேக்குள்ள நாங்கள் அந்த இந்த கூட்டங்களோட கூட்டமாக போய் நின்று நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்ற ஒரு உறுதிப்பாட்டோடு இருந்ததால் வந்து போன வருஷமே நான் இந்த வெளியில் போகிற இதை விட்டுட்டேன். அப்போ வீட்டில் போன வருஷம் நாங்கள் ரெண்டு விளக்கு, ஒன்று குத்து விளக்கு, மற்றது வந்து சிட்டி அந்த மாவீரர் தீபம் அதுவும் வந்து கொளுத்துறது. சென்ற வருடமே வந்து நாங்கள் தீபம் ஏற்றி தான் மாவீரருக்குரிய சுடர் ஏற்றுறது, குத்து விளக்கு கொளுத்தி. அப்போ அதே போல் இந்த முறையும் வீட்டில் செய்தது என்னுடைய காணொலியூடாக நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அது வந்து இறந்தவர்களுக்கு சுடரும் இருக்கிறவர்களுக்கு தீபமும் என்ற அடிப்படையில் அந்த இறப்புக்கும் பிறப்புக்கும் வரும், ஆன்மாக்கும் உடலுக்கும் மட்டும் கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்படித்தான் அந்த விளக்கை நாங்கள் ஏற்றினாங்கள். இப்போ எல்லோரும் வந்து என்ன வெளியில் இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்க எனக்கு வந்து இந்த நாலாம் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆனந்தபுரத்தில் நடந்த சம்பவமும் என்னுடைய தங்கையின் மரணம் அது வலையமடத்தில் நடந்தது, அதுவும் தான் என்ன நினைவூட்டினதும் என்ன தடுத்து நிறுத்தினதும். ஏனென்றால் அந்த நேரத்தில் நாங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளே வந்து ஒரு வைத்தியசாலை விஷயமா மாத்தளையில் நிற்கக்குள்ளதான் வலையமடத்தில் ஆனந்தபுரத்துல எல்லாம் இந்த சம்பவம் நடக்குது. நாலாம் தேதி நாலாம் மாதம் தான் சம்பவம். உண்மையிலேயே நான் வன்னியில் ஒரு நாளும் எதிர்பார்க்காதது தான் என்னோ என்னுடைய தங்கச்சியின் மரணம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏனென்றால் அவள் ஏற்கனவே காயப்பட்டு கா முக்காவாசி காலை இழந்திருந்தவ. அவளுக்கு எதுவுமே நடக்காதுன்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்த போது தான் அவன் அந்த மரணம் அப்படி நடந்தது. அது அவள் விரும்பி ஏற்றுக்கொண்டதாகவும் இருக்கலாம், அல்லது அது ஒரு சதியாகவும் இருக்கலாம். அப்போ அந்த அச்சம்தான் எனக்கு வந்ததால் நான் எங்கேயுமே போறேன் என்ற ஒரு முடிவில் இருந்தேன். நான் ஒரு இடமும் ஆற்ற சொல்லுக்கும் கட்டுப்படுறையில். அது ஒரு வைத்தியசாலையில் ஒரு கடுமையான ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு தருணமாக இருந்தாலும் கூட சரியான உறுதியோடு இருக்கணும், இந்த இடத்துல நான் இருக்கணும் என்ற ஒரு முடிவோடு இருந்தேன் நான். என்னுடைய அந்த மனதில் ஏதோ ஒரு சதி, ஏதோ ஒரு அது வந்து என்னன்னு சொல்கிறது, சதி என்று சொல்லி ஒரு நாடு வந்து சதி செய்தன்றது இல்லை. இப்போ இந்த கெட்ட ச கெட்ட கெட்ட ஆத்மா, அந்த தீய ஆத்மா வந்து தூய்மையான ஆத்மா, இவைகளுக்குள்ளேயும் அந்த பிரச்சனைகள் இருக்குந்தானே. இப்போ ஏதோ ஒரு கிரக பலனோ ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒரு ஏதோ ஒரு சமிக்கையை கொடுக்குதுன்ற அந்த உள் உணர்வு எனக்கு வந்து எச்சரிக்கை பண்ணினால தான் நான் வெளியில் போகல. அதுக்கு வந்து காரணம் வந்து எனக்கு கடந்த கால அனுபவங்கள் வந்து அது என்ன எச்சரித்து நிப்பாட்டினது, வெளியில் போகக்கூடாது. அப்போ அது வந்து என்ன, அது என்ன இப்போ சில எல்லா எல்லோருக்கும் அப்படி ஏதாவது ஒரு உணர்வுகள் இருக்கா, அல்லது வந்து இந்த இயற்கையோடு இணைந்து வாழ்கிறவர்களுக்கு இப்படியான எச்சரிக்கைகள் இருக்கா? இது உண்மையிலேயே தெய்வ சக்தியா அல்லது அனுமானுஷ சக்தியா? இப்போ சில பேரை வந்து அனுமானுஷ சக்திகள் தான் இயக்கும், சில பேரை வந்து தெய்வ நம்பிக்கை இயற்கையை ஒத்து இயற்கையோட வாழ்கிறவர்களை வந்து உண்மையிலேயே அது ஒரு தூய்மையான சக்தி தான் இயக்கும். அப்போ அதே போல் வேறு மனிதர்கள் என்னோட அந்த வெளியில வாங்கோ என்ற அந்த முயற்சிகள் எடுக்கிறவையே வந்து கெட்ட சக்தி இயக்கியிருக்கலாம். என்ன வந்து நல்ல சக்தி, இறை சக்தி அல்ல இந்த பிரபஞ்சம் தூய்மையான இந்த இயற்கை வந்து என்ன தடுத்து நிறுத்தி இருக்கலாம் என்று சொல்லி நான் பார்க்குறேன். இது சம்பந்தமாக உங்களுக்கும் ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சால் நிச்சயம் உங்களோட காணொலியில் அல்லது என்னுடைய காணொலிக்கு நீங்கள் கருத்துக்களாக பதிவிடுங்கோ. மீண்டும் தொடர்ந்து கதைப்போம். என்னுடைய காணொலிகளை பார்த்து எனக்கு கருத்து எழுதி கொண்டிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.